கூட்ட எண்ணுவது எல்லாம் அவசியமும் அறிந்திருக்கவே, பாத்திரம் நிரம்புவது எல்லாம் பாடும் கடந்திருக்கவே, சரிவு வருவது எல்லாம் குறைக்காதும் சந்தித்திருக்கவே, ஆர்வம் தருவது எல்லாம் சிவனே ஒழுங்கிருக்கவே. கூட்ட எண்ணுவது கூட சேர்த்து இன்னும் மேலும் என கூட சேர்த்து கொள்ள என்றது எல்லாமே அவசியம். சிந்திக்கிறது எல்லாமே அவசியமும் அறிந்திருக்கவே. சிந்தனையில இது இதன் அவசியத்தினால் இது வேண்டும், இது அதிகரிக்க வேண்டும்னு அவசியமும் அறிந்திருக்க வேண்டும். பாத்திரம் நிரம்புவது என்ன பாத்திரமா இருந்தாலும் அதை நிரம்புவது எல்லாமே பாடும் கடந்திருக்கவே. எளிமையா பாத்திரம் நிரம்பினதா இருக்கக்கூடாது. பாடு பாடுகள் கடந்ததாவே பாத்திரம் நிரம்பப்படணும். எளிமையா நிரம்பிட்டா அதுல உள்ள வலிமையை உணராது வீணாகவும் செய்யலாம். அதனால பாத்திரம் நிரம்புவது எல்லாம் பாடும் கடந்திருக்கவே, சரிவு வருவது எல்லாம் குறைக்காதும் சந்தித்திருக்கவே. சரிவு வரலாம், ஆனா சரிவு வரது எல்லாம் கீழ் தாழ்த்தாது, குறைக்காது கீழ் தாழ்த்தாம சந்திக்கிறதா இருக்கணும். சரிவு சரிவு வருவதெல்லாம் குறைக்காது சந்தித்திருக்கவே. ஆர்வம் தருவது எல்லாம் சிவன்கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், எல்லாத்துலயும் ஆர்வம் இருக்கும். ஆர்வம் தருவது எல்லாம் சிவனே ஒழுங்கிருக்கவே, ஒழுக்கத்துடன் ஒழுக்கத்துடன் வந்த ஆர்வமா இருக்கணும் அப்படின்னு சிவனை கேட்டுக்கிறோம்.